வணக்கம். Paraparapu Media செய்திகளுக்காக நான் நிரோஷன். அமெரிக்க ஜனாதிபதி donald trump அமெரிக்க இறக்குமதிகள் மீதான புதிய இறக்குமதி வரி உலகெங்கிலும் உள்ள அரசாங்கங்களையும் முதலீட்டாளர்களையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. தொழில்துறைகளின் நிச்சயமற்ற நிலை மற்றும் உலகளாவிய பங்குகள் வீழ்ச்சி ஆகியவை பழிவாங்கும் பதிலடி அச்சுறுத்தல்கள் மற்றும் பேச்சுவார்த்தைக்கான அழைப்புகள் ஆகிய இரண்டையும் விரைவாக தூண்டியது. அமெரிக்கா கொடுமைப்படுத்துவதாக சீனா குற்றம் சாட்டியது மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் வலுவான எதிர் நடவடிக்கைகளுக்கு உறுதியளித்தது. பிரெஞ்சு அதிகாரிகள் அமெரிக்க தொழில்நுட்ப நிறுவனங்களை தாக்க வரிகளை பரிந்துரைத்தனர். இருப்பினும் பிரிட்டன் மற்றும் ஜப்பான் ட்ரம்புடன் ஒரு ஒப்பந்தத்திற்கு நம்பிக்கை தெரிவித்தன. பிரிட்டன் மற்றும் ஜப்பான் உலகின் மிகப்பெரிய பொருளாதாரமான அமெரிக்காவுக்கு பதிலடி கொடுக்கும் பேச்சிலிருந்து விலகி அமெரிக்க பொருட்களின் மீது தங்களின் சொந்த இறக்குமதி வரியை விதிப்பது விஷயங்களை மோசமாக்கும் என்று அஞ்சியது. இதுவரை பதிலடி கொடுத்து அதை நடைமுறைப்படுத்தவும் தொடங்கிய ஒரே நாடு கனடா தான். அமெரிக்க இறக்குமதிகளுக்கு வரி விதிக்கும் கனடிய பதிலடி ஏற்கனவே தொடங்கிவிட்டது. ட்ரம்பின் இறக்குமதி வரி விதிப்பு சில நாடுகளுக்கு திகைப்பையும் குழப்பத்தையும் ஏற்படுத்திவிட்டது. உதாரணமாக தென் பசிபிக்கில் உள்ள நோர்ஃபோக் தீவுக்கு ட்ரம்ப் 29% இறக்குமதி வரி அறிவித்தது அந்த தீவின் 2000 மக்களுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. குறிப்பாக அந்த தீவின் ஆளும் நாடான ஆஸ்திரேலியா 10% மிக குறைந்த இறக்குமதி வரியால் தாக்கப்பட்டது. ஆஸ்திரேலியாவால் ஆளப்படும் நோர்ஃபோக் தீவுக்கு ட்ரம்ப் 29% இறக்குமதி வரி விதித்துள்ளார். நோர்ஃபோக் தீவில் உள்ள ஆஸ்திரேலிய அரசாங்கத்தின் பிரதிநிதியான ஜோர்ஜ் பிளான்ட், எனக்கு தெரிந்தவரை நாங்கள் அமெரிக்காவுக்கு எதையும் ஏற்றுமதி செய்ததில்லை, இனி செய்ய வேண்டிய அவசியமும் இல்லை என்று வியாழக்கிழமை தெரிவித்தார். எமக்கு ட்ரம்ப் 29% இறக்குமதி வரியை ஏன் விதித்துள்ளார் என்று நாங்கள் இங்கே தலையை சொரிந்து கொண்டிருக்கிறோம் என்று அவர் குழப்பத்துடன் கூறினார். ட்ரம்ப் சீனாவில் இருந்து வரும் பொருட்கள் மீது 34% பரஸ்பர வரியை அறிவித்துள்ளார். முன்பு நடந்த 20% இறக்குமதி வரிக்கு மேல் இந்த 34% பரஸ்பர வரி வருகிறது. அதாவது சீன இறக்குமதிகளுக்கு மொத்தம் 54% வரி விதிப்பு. EU மீது 20% இறக்குமதி வரி, ஜப்பான் மீது 24% மற்றும் தென்கொரியா மீது 25%. ட்ரம்ப் 10 முதல் 49% வரையிலான இறக்குமதி வரிகளை விவரித்த போது இது அமெரிக்க வர்த்தக பங்காளிகளின் நியாயமற்ற நடத்தையை மாற்றியமைக்க விதிக்கப்படுகிறது என்றார். அத்துடன் இந்த வரி விதிப்பு தொழிற்சாலைகள் மற்றும் வேலைகளை அமெரிக்காவுக்கு இழுக்க ஒரு வழியாகும் என்றார். அது பெரும்பாலும் நடக்கப் போவதில்லை. காரணம், பல ஆசிய நாடுகளில் தொழிலாளர் ஊதியங்கள் குறைவாக இருப்பதாலேயே தயாரிப்பு செலவு குறைகிறது. அந்த தொழிற்சாலைகளை அமெரிக்காவில் அமைத்து அமெரிக்க தொழிலாளர்களுக்கு ஊதியம் கொடுத்தால் தயாரிப்பு செலவு பல மடங்கு எகிறிவிடும்.
அதைவிட ட்ரம்பின் வரியை செலுத்திவிட்டு அந்த வரியை அமெரிக்க நுகர்வோரிடமிருந்து வசூலித்து விடுவார்கள் அமெரிக்க இறக்குமதியாளர்கள். மொத்தத்தில் ட்ரம்பின் வரி விதிப்பின் பெரும்பகுதி அமெரிக்க மக்களின் பாக்கெட்டில் இருந்தே போக போகிறது. வியாழக்கிழமை வெள்ளை மாளிகையிலிருந்து புளோரிடாவுக்கு புறப்பட்ட ட்ரம்ப் ஒரு நம்பிக்கையான குறிப்பை வெளியிட்டார். எல்லாமே நன்றாக நடக்கிறது என்று நினைக்கின்றேன் என்றார். அவர் அப்படி கூறிய தினத்தில் அமெரிக்க பங்குச்சந்தை ஒரே தினத்தில் $2 ட்ரில்லியன் வீழ்ச்சியை கண்டது. $2 ட்ரில்லியன் என்பது எவ்வளவு பெரிய தொகை! கிட்டத்தட்ட அவ்வளவு செலவு பிடித்த ஒரு அமெரிக்க நடவடிக்கையை கூறுகிறோம். அதன் பின் நீங்களே கணக்கிட்டு பாருங்கள். அமெரிக்கா ஆப்கானிஸ்தானில் 2001ஆம் ஆண்டிலிருந்து 2022ஆம் ஆண்டு வரை நடத்திய போருக்கு அமெரிக்கா செலவு செய்த பணம் $2.3 ட்ரில்லியன். 21 ஆண்டுகள் நடந்த போருக்கு ஆன செலவு தொகையும் கிட்டத்தட்ட அதிகளவு நேற்று வியாழக்கிழமை ஒரே தினத்தில் அமெரிக்க பங்குச் சந்தையில் ஏற்பட்டது. பெரிய அமெரிக்க நிறுவனங்களின் பங்குகள் 2 இலக்க சதத்தில் வீழ்ச்சியினை கண்டன. குறிப்பிட்ட சில தொழில்நுட்ப நிறுவனங்களின் பங்குகள் மட்டுமே வீழ்ச்சியடைந்தன என்று இல்லை. கிட்டத்தட்ட அனைத்து தொழில் நிறுவனங்களின் பங்குகளும் அமெரிக்காவில் ஒரே தினத்தில் சரிந்தன. விமானத்துறையில் யுனைடெட் ஏர்லைன்ஸ் 15.6% சரிவு, அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் 10.2% சரிவு, டெல்டா ஏர்லைன்ஸ் 10.7% சரிவு. ஆடை மற்றும் காலணி நிறுவனங்களில் நைக் 14.4% சரிவு, ஆண்டர் ஆர்மர் 18.8% சரிவு. சில்லறை விற்பனையாளர்களில் அமேசான் 9% சரிவு, பை 17.8% குறைந்தது. தொழில்நுட்ப நிறுவனங்களில் HP 14.7% குறைந்தது, டெல் 19% குறைந்தது. வங்கிகளில் வெல்ஸ் பார்கோ 9.1% குறைந்தது, பேங்க் ஆஃப் அமெரிக்கா 11.1% குறைவு. உணவகங்களில் ஸ்டார்பக்ஸ் 11.2% குறைந்தது, கிராக்கர் பேரல் 12.7% குறைந்தது. வாகன உற்பத்தியாளர்களில் ஜெனரல் மோட்டார்ஸ் 4.3% சரிவு, ஃபோர்ட் 6% சரிவு, டெஸ்லா 5.5% குறைந்தது. இன்று வெள்ளிக்கிழமை என்ன நடக்குமோ தெரியாது. அமெரிக்க பங்குகள் மேலும் வீழ்ச்சியடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் பின் மற்ற நாடுகள் அமெரிக்காவுக்கு பதிலடி கொடுக்க தொடங்க அமெரிக்க பங்குச்சந்தை மேலும் வீழ்ச்சியினை சந்திக்கும். கதை அமெரிக்காவுடன் நின்றுவிடவில்லை, உலகெங்கிலும் எதிரொலித்தது. நேற்று வியாழக்கிழமை ஸ்டாக்ஸ் ஐரோப்பா 600 இன்டெக்ஸ் 2.7% சரிந்தது. டோக்கியோவின் பெஞ்ச்மார்க்கின் 2.8% வீழ்ச்சி ஆசியாவில் இழப்புகளுக்கு வழிவகுத்தது. எண்ணெய் விலை ஒரு பேரலுக்கு $2 மேல் சரிந்தது. அதற்கு எதிர்வினையாக இந்த செய்தி கனடிய டாலரின் பெறுமதியை உயர்த்தியது. கனடிய டாலர் கடந்த சில மாதங்களாக நடைபெற்று வரும் வர்த்தக போரால் பெறுமதி மந்தமடைந்த நாணயமாக இருந்தது. புதன்கிழமை ட்ரம்ப் வெளியிட்ட பரஸ்பர வரி விதிப்பு 180 நாடுகளின் பட்டியலில் கனடா இல்லை, மெக்சிகோவும் இல்லை. ஆனால் ட்ரம்ப் சந்தைகள் ஏற்றம் அடைய போகிறது, பங்கு ஏற்றமடைய போகிறது, நாடு ஏற்றமடைய போகிறது என்று கூறிவிட்டு புளோரிடாவுக்கு சென்று விட்டார். அதிக பணவீக்கம் மற்றும் இறக்குமதி வரியை உருவாக்கக்கூடிய பலவீனமான பொருளாதார நிலை பற்றி அச்சம் உலக அளவில் பரவியுள்ளது. கச்சா எண்ணெய் மற்றும் பிக் டெக் பங்குகள் முதல் அமெரிக்க ரியல் எஸ்டேட்டில் மட்டுமே முதலீடு செய்யும் சிறிய நிறுவனங்கள் வரை அனைத்துக்கும் பங்குகள் விலை குறைந்துள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் நிர்வாக இயக்குநர் கிறிஸ்டலினா ஜார்ஜீவா மந்தமான உலகளாவிய வளர்ச்சியின் போது அமெரிக்க இறக்குமதி வரி அறிவிப்பு உலகளாவிய கண்ணோட்டத்திற்கு குறிப்பிடத்தக்க ஆபத்தை தெளிவாக பிரதிபலிக்கிறது. உலக பொருளாதாரத்திற்கு மேலும் தீங்கு விளைவிக்கும் நடவடிக்கைகளை தவிர்ப்பது முக்கியம், ஜோர்ஜிவா ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளார். வர்த்தக பதட்டங்களை தீர்க்கவும் நிச்சயமற்ற தன்மையை குறைக்கவும் ஆக்கப்பூர்வமாக செயற்படுமாறு அமெரிக்கா மற்றும் அதன் வர்த்தக பங்காளிகளுக்கு நாங்கள் வேண்டுகோள் விடுக்கிறோம். உலக பொருளாதார கண்ணோட்டம் மற்றும் பிற பிரச்சனைகள் குறித்து விவாதிக்க IMF மற்றும் உலக வங்கி இந்த மாத இறுதியில் கூட்டங்களை நடத்தும். அந்த விவாதத்தின் ஒரு பகுதியாக அமெரிக்க இறக்குமதி வரி இருக்கும். சீனா பதிலடி நடவடிக்கைகளை அறிவித்தது, ஆனால் அது இன்னமும் நடைமுறைக்கு வரவில்லை. ஆடைகள் முதல் சமையலறை பொருட்கள் வரை அனைத்தையும் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யும் முக்கிய நாடான சீனா அமெரிக்க நுகர்வோருக்கு விலைகளை உயர்த்தும் என்று எதிர்பார்க்கப்படும் பழிவாங்கும் நடவடிக்கைகளை ஏற்கனவே அறிவித்துள்ளது. வர்த்தக போர்கள் மற்றும் இறக்குமதி வரி போர்களில் வெற்றியாளர்கள் யாரும் இல்லை என்று சீனாவின் வெளியுறவு அமைச்சின் செய்தி தொடர்பாளர் குவோ ஜியாகுன் கூறினார். அவர் மேலும் தெரிவித்த போது, அமெரிக்காவின் ஒருதலைபட்சமான கொடுமைப்படுத்தும் நடவடிக்கைகளை பல நாடுகள் எதிர்க்கின்றன என்பது அனைவருக்கும் தெளிவாக தெரிகிறது என்றார். பிரெஞ்சு ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் வைன்கள் மற்றும் மது வகைகள், அழகு சாதன பொருட்கள் மற்றும் விமானம் போன்ற இறக்குமதி வரியால் பாதிக்கப்பட்டுள்ள முக்கிய வர்த்தக துறைகளின் பிரதிநிதிகளை சந்தித்தார். அமெரிக்காவில் அனைத்து முதலீடுகளையும் நிறுத்தி வைக்குமாறு பிரெஞ்சு வர்த்தகர்களை வலியுறுத்தினார். முக்கிய ஐரோப்பிய நாடுகள் அமெரிக்க ராணுவ சாதனங்களை வாங்குவதன் மூலம் அமெரிக்க பொருளாதாரத்தில் பில்லியன் கணக்கான யூரோவை முதலீடு செய்வதன் அவசியம் என்னவாக இருக்கும் என்று மேக்ரோன் கேள்வி எழுப்பினார். ஐரோப்பிய ஆணையத்தின் தலைவர் உர்சுலா வான்டர் லேயன் ட்ரம்பின் வரிகளை உலக பொருளாதாரத்திற்கு ஒரு பெரிய அடி என்று கண்டனம் செய்தார். ஆனால் புதிய எதிர் நடவடிக்கைகள் பற்றிய அறிவிப்பு எதையும் செய்யவில்லை. 27 ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கான வர்த்தக பிரச்சனைகளை கையாளும் ஆணையம் எப்போதும் பேச தயாராக இருப்பதாக அவர் கூறினார். அதிக இறக்குமதி வரி வளர்ச்சியை தடுத்து பணவீக்கத்தை உயர்த்தும் என்பதால் ஒட்டுமொத்த வர்த்தக போரினால் அமெரிக்கா பெறுவது சிறிதளவு கூட இல்லை என்று ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். ஐரோப்பா பதிலடி கொடுக்க வேண்டும். ஆனால் முரண்பாடு என்னவென்றால் ஐரோப்பிய ஒன்றியம் எதுவும் செய்யாமல் இருக்கிறது என்று இத்தாலியன் சர்வதேச அரசியல் ஆய்வுகளுக்கான நிறுவனத்தின் மூத்த ஆய்வாளர் மெட்டியோ வில்லா கூறினார். அவர் மேலும் கூறிய போது, ட்ரம்ப் வரியின் மொழியை மட்டுமே புரிந்து கொள்வது போல் தெரிகிறது. இது வலுவான மற்றும் உடனடி ஐரோப்பிய பதிலடியின் அவசியத்தை குறிக்கிறது, வில்லா கூறினார். இத்தாலிய பிரதமர் ஜியோர்ஜியா மெலோனி வியாழக்கிழமை இத்தாலிய அரசு தொலைக்காட்சியிடம் அமெரிக்கர்களுடன் இந்த விஷயத்தில் நேர்மையான விவாதத்தை நாம் தொடங்க வேண்டும். குறைந்தபட்சம் எனது பார்வையில் இறக்குமதி வரியினை அகற்றுவதை பார்க்க வேண்டும், அவற்றை பெருக்குவதை அல்ல என்று மெலோனி கூறினார். ஐரோப்பியர்களின் அடுத்த இலக்கு அமெரிக்க தொழில்நுட்ப நிறுவனங்களாக இருக்கலாம் என்ற பொதுவான கருத்து ஐரோப்பிய ஊடகங்களில் இன்று அடிபடுகிறது. அமெரிக்காவை பேச்சுவார்த்தை மேசைக்கு தள்ளும் முயற்சியில் விஸ்கி மற்றும் ஹார்லி டேவிட்சன் மோட்டார் சைக்கிள்கள் போன்ற அரசியல் ரீதியாக உணர்திறன் கொண்ட சில பொருட்களுக்கு பதிலடி கொடுப்பதை இதுவரை ஐரோப்பாவின் உக்தியாக இருந்தது. அமெரிக்க பிக்டெக்கை குறிவைப்பதன் மூலம் ஐரோப்பா வர்த்தக போரை பெரிய அளவிலான சேவை துறைக்கு விரிவுபடுத்தலாம் என்று ஐரோப்பிய பொருளாதார வல்லுநர்கள் கூறுகிறார்கள். பிக்டெக்கை பொறுத்தவரை அமெரிக்கா இறக்குமதி செய்வதை விட அதிகமாக ஏற்றுமதி செய்வதால் பதிலடிக்கு மிகவும் பாதிக்கப்படக்கூடிய ஒரு துறை. ஐரோப்பிய ஒன்றியத்தின் பதிலடியில் பிரெஞ்சு அதிகாரிகள் பரிந்துரைத்தபடி கூகுள், ஆப்பிள், மெட்டா, அமேசான் மற்றும் மைக்ரோசாப்ட் போன்ற அமெரிக்க டிஜிட்டல் நிறுவனங்களுக்கு வரி விதிக்கப்படலாம். பதவியிலிருந்து வெளியேறும் ஜெர்மன் ஆட்சித் தலைவர் ஒலாப் ஸ்கோல்ஸ் எங்களிடம் வலுவான தசைகள் இருப்பதை ஐரோப்பிய ஒன்றியம் காட்ட வேண்டும் என்றார். ஆனால் ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஏற்றுமதி சார்ந்த பொருளாதாரத்தை முடக்கக்கூடிய ஒரு முழுமையான வர்த்தக போரை தூண்டுவதற்கு அவர் தமக்கு விருப்பமில்லை என்றார். அமெரிக்காவில் செழிப்புக்கும் ஐரோப்பாவின் செழிப்புக்கும் உலகின் செழிப்புக்கும் ஒரு ஒப்பந்தம் சிறந்தது என்று அவர் கூறினார். பிரிட்டிஷ் பிரதமர் கேர் ஸ்டாமர் தனது அரசாங்கம் குளிர்ச்சியான மற்றும் அமைதியான தலைகளுடன் செயல்படும் என்று கூறினார். லண்டனில் உள்ள வர்த்தக தலைவர்களிடம் பேசிய அவர் இறக்குமதி வரி ரத்து செய்யப்படுவது தொடர்பாக அமெரிக்காவுடன் ஒரு வர்த்தக ஒப்பந்தத்தை மேற்கொள்ள முடியும் என்று தாம் நம்புவதாக கூறினார். வர்த்தக போரில் யாரும் வெற்றி பெற மாட்டார்கள், அது நமது தேசிய நலனில் இல்லை என்றும் ஸ்டாமர் கூறினார். அமெரிக்காவின் மிகப்பெரிய வெளிநாட்டு முதலீட்டாளரும் ஆசியாவின் அதன் நெருங்கிய கூட்டாளியுமான ஜப்பான் இறக்குமதி வரியின் தாக்கத்தை மதிப்பிட திட்டமிட்டுள்ளதாக தலைமை அமைச்சரவை செயலாளர் யோஷிமாசா ஹயாஷி தெரிவித்தார். மேலும் சமரச அணுகுமுறையில் ஆர்வத்தை வெளிப்படுத்தினார். அமெரிக்க இறக்குமதி வரி ட்ரம்ப் குறிவைக்கும் வெளிநாடுகளால் செலுத்தப்படுவதில்லை, மாறாக அமெரிக்கர்களுக்கு விற்கும் பொருட்களை வாங்கும் அமெரிக்காவை தளமாக கொண்ட நிறுவனங்களால் செலுத்தப்படுகிறது. இப்போது அமெரிக்க நிறுவனங்கள் புதிய வரிகளை உள்வாங்கலாமா அல்லது அதிக விலையில் நுகர்வோருக்கு அனுப்பலாமா என்பதை முடிவு செய்ய வேண்டும். உதாரணமாக இத்தாலியன் பார்மிக்கானோ ரிஜியானோ சீஸ் தயாரிப்பாளர்கள் புதிய இறக்குமதி வரி என்பது அமெரிக்க நுகர்வோர் தங்கள் பாஸ்டா டாப்பிங்குக்கு அதிக கட்டணம் செலுத்துவார்கள் என்று கூறுகிறார்கள். 2019ஆம் ஆண்டில் ட்ரம்ப் இறக்குமதி வரி விதித்த பின்னர் விலை உயர்ந்த போதும் அமெரிக்கர்கள் தொடர்ந்து தமது சீஸ் தேவைகளுக்கு எங்களை தேர்ந்தெடுத்தனர் என்று அந்த நிறுவனத்தின் தலைவர் நிக்கோலா பெர்டினெல்லி கூறினார். பெரும்பாலான அமெரிக்க வரி விதிப்புகள் அமெரிக்கர்களின் தலையிலேயே கட்டப்படும்.